கடிதத்தை யார் படிக்கிறது? ஜெயராஜ் மாவட்ட செயலாளர் படிப்பார். ஒரு தொண்டன் எனக்கு எழுதிய கடிதத்தை அவர் படிப்பார் படிப்பார்.
பாமக வரலாற்றில் பாண்டி பொதுக்குழு ஒரு கருப்பு நாள். அதை பார்த்த உலகம் முழுவதும் இருந்த வன்னியர்கள் கண் கலங்கினர், நொந்து நூலாகினர், வேதனையில் துடிதுடித்தனர். இப்படியும் நடக்குமா? நடந்த நிகழ்வு உண்மைதானா? யார் செய்தது சரி தவறு என நாம் பார்க்க தேவையில்லை. இதனால் ஏற்படும்
ஒரு ஒரு தொண்டன் எனக்கு அனுப்பிய கடிதத்தை உங்களுக்கு படிக்க சொல்கிறேன்.
இதனால் ஏற்படும் பின்விளைவுகள் தான் நம்மை கவலை கவலை கொள்ள செய்கிறது. இரண்டு கோடி மக்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாக்கப்பட்டுள்ளது. தந்தை மகனுக்கு இடையில் யார் யாரிடம் தோற்பது என்பதுதான் கேள்வி. தந்தை எனும் ஆன்மா அங்கே கொலை செய்யப்பட்டது என்றே சொல்லலாம். இந்தியாவின் மிக மூத்த அரசியல் தலைவர் மருத்துவர் ராமதாஸ், பிரதமர் மோடி எவ்வளவு பெரிய புகழாரம். ஆனால் இன்று நடந்தது நூறு மாடி கட்டிடத்தின் மேலே இருந்து ஐயா அவர்களை குப்புற கீழே தள்ளப்பட்ட நிலை. இரண்டு கோடி வன்னியர்களும் அவமானத்தால் தலைகுனிந்தார்கள். யாருக்காகவும் நாம் ஒரு பக்கம் நின்று வாதாடப் போவதில்லை. ஆனால் நமது பாரத கலாச்சாரம் சொல்லும் செய்திதான் என்ன? நமது இதிகாசங்களும் புராணங்களும் கூறுவது என்ன? முகலாயர்களின் கலாச்சாரம் வேறு. அவர்கள் கலாச்சாரத்தில் பதவிக்காக தந்தையையும்
அப்படியே வேகமாக படி.
சகோதரனும் கொல்வது, சிறைப்பிடிப்பது ஏற்புடையது. பதவிக்காகவும் அதிகாரத்திற்காகவும் எதையும் வேண்டுமானாலும் செய்தார்கள். நமது கலாச்சாரம் வேறு. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. எடுத்துக்காட்டு ஒன்று ராமன், ரெண்டு பீஷ்மர், மூன்று பரசுராமன், நான்கு இந்திரஜித், ஐந்து ராஜேந்திர சோழன். ஒன்று ராமன் தந்தை சொல் கேட்டு பதினான்கு பதினான்கு ஆண்டுகள் காடு போனார். இரண்டு பீஷ்மர் தந்தைக்காக தன் சுகத்தை கைவிட்டு பிரம்மச்சரியத்தை கடைசி வரை கடைபிடித்தார். மூன்று பரசுராமன் தந்தை சொல் கேட்டு தாயையே கொன்று மீட்டார். நான்கு இந்திரஜித் சாவது உறுதி என தெரிந்தும் ராமனோடு போரிட்டு தந்தைக்காக உயிர் துறந்தார்.
வேகமாக படி.
ஐந்து, ராஜேந்திர சோழன் தெற்காசியாவையே கட்டியாண்ட ராஜேந்திர சோழன் தளபதியாக இருந்து தந்தைக்கு பிறகே அரசனாக முடிசூட்டிக் கொண்டான். இப்படி எத்தனையோ எடுத்துக்காட்டுகள் உள்ளன. தந்தை உயிருடன் இருக்கும்போது இழிவுபடுத்திய எத்தனையோ பேர் தந்தை இறந்த பிறகு இன்று ஒவ்வொரு நாளும் அதை எண்ணி அழுது கொண்டிருக்கிறார்கள். நாம் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வகையில் சூழ்நிலை காரணமாக தந்தைமார்களை காயப்படுத்தியவர்களே. அது இனியும் தொடரக்கூடாது என்பதே நமது ஆதங்கம். சின்னையா அவர்களின் கவனத்திற்கு ஒரு சில. தற்போது தமிழக அரசியல் களம் நமக்கு சாதகமாக உள்ளது. பல முனைகளில் நம்மின் தேவை மற்றவர்களுக்கு அதிகரித்துள்ளது. தொடர் தோல்விகளை சந்தித்து வந்த நாம் நமக்கு நாமே குழி பறித்துக் கொள்ளலாமா? பொதுக்குழுவில் உடனடியாக எதிர்வினையாற்றாமல் ஒரு நிமிடம் பொறுமை காத்து இருந்திருக்கலாமே. ஐயா சொல்லி ஒரு மாபெரும் இயக்கத்தை இருபெரும் கூறுகளாக தைலாபுரம் பனையூர் என்று வெட்டி பிளந்து விட்டீர்களே.
எவ்வளோ
ஏழு, கட்சிக்காக உயிர் துறந்த இருபத்தோரு ஆன்மாக்கள் இந்த பிளவை ஏற்றுக்கொள்ளுமா? இதுவரையிலும் அடி உதை சிறை சித்திரவதை உறுப்புகள் உடைமைகள் இழந்த லட்சக்கணக்கான தொண்டர்களின் இழப்பிற்கு இதுதான் பரிசா?
சரிப்பா,
நிறைய
கடைசியில் என்ன முடியும்?
இருக்குதுங்க.
எல்லாம் வந்தது தான், மீடியாவில் வந்தது தான். ஆ மீடியாவில் வந்தது தான். பழங்கருப்பையா ஒரு பதிவு போட்டிருந்தார். என்கிட்டையும் பேசினார், நானும் பேசினேன். அவர் பேசுகிறது நானே பேசினேன். நான் போய் பார்க்கட்டுமான்னாரு, பாருங்கன்னு சொன்னேன். அவர் என்ன அந்த பதிவு நீங்கள் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் மறுபடியும் உங்களுக்கு உங்கள் கவனத்தில் கொண்டு படிப்பேன்.
பழக்க தகப்பன் மகனும் முட்டிக்கொண்டாலும் எல்லா சொத்தும் அன்புமணிக்கு வருவது போல இந்த கட்சியும் அன்புமணியிடம்தான் வரவேண்டிய கட்சி. அவரும் நடத்த தகுதியானவர்தான். ஆகவே இதனால் ஆக இது நான்கு நாள் கழித்து ஏன் சொல்லப்படாமல் அமித்ஷா வருகிற நாளை குறித்து சொல்லப்பட்டதென்றால் இதுதான் எங்களுடைய செய்தி. உன் பின்னால் திரிகிறோம் என்று நினைக்காதே, உன்னுடைய அதிகாரத்திற்காக உன் பின்னால் தெரியவில்லை. எப்பொழுதும் திமுக அதிமுகவோடு மாறி மாறி கூட்டணி வைத்திருக்கின்றீர்கள், அதிமு அதிமுகவோடு தான் கூட்டணி வைக்க வேண்டும் என்று பெரும்பாலும் இருந்திருக்கிறார்கள். அதனால் அதிமுகவோட கூட்டணி சேர்ந்து கொள்கிறோம், அவர்களோடு இடங்களை பகிர்ந்து கொள்கிறோம், எல்லாவற்றையும் அவர்களோடு பேசிக்கொள்கிறோம், நீயும் சேர்ந்தால்தான் எங்களோடு சேர்ந்து பக்கத்திலேயே உட்கார்ந்து உட்கார்ந்து கொள் என்பதுதான் அவர் அறிவித்த அந்த செய்தியின் நோக்கம். அன்புமணி ரொம்ப சார்புடையவராக, பிஜேபிக்கு சார்புடையவராக இருந்தார். சென்ற தேர்தலில் என்ன இருந்தாலும் நான் போட்ட குட்டி தானே நீ, நீ என்கிட்ட தாவரை என்று ஐயா நினைக்கிறார். இந்த வயசிலும் கட்சியை நான் எடுத்து நடத்துகிறேன், நான் இருக்கிற வரையிலே சொன்னதை கேட்க வேண்டும், நான் இருக்கிற வரையிலும் சொன்னதைத்தான் கேட்க வேண்டும், கேட்காவிட்டால் போ என்று சொல்வதற்கு ரொம்ப மன ஊக்கம் வேண்டும். சாதாரணமாக தளர்ந்து விடுவார்கள் மனிதர்கள், ஆனால் அவரோ தளரவில்லை. உடல்தான் தளர்ந்தது இருக்கிறது, உடல்தான் தளர்ந்திருக்கிறது. மனதில் மனதில் உள்ள ஊக்கம் உடையார் எனப்படுவது ஊக்கம், அஃதில்லார் உடையது உடையரே மற்ற. திருக்குறள் திருக்குறள். மற்ற உடையார் என்பது ஊக்கம். ஊக்கம் மட்டும் இருந்தால் போதும், வேறு எல்லாவற்றையும் தானாகவே அடையாளம் என்று வள்ளுவர் சொல்வார். ஊக்கத்தை பெறுவதுதான் சிறப்பு. பிறவற்றையெல்லாம் நான் பெற்றிருக்கிறேன் என்றால் அதுவெல்லாம் சிறப்பா? அந்த வை அந்த வயதில் இவ்வளவு ஒரு ஊக்கமா? ஒருவர் தான் சொல்வார் என்று ஏற்பட்டால் அதனால் நான் சொல்கிறேன், தகப்பனிடம் மகன் தோற்றால் ஒன்றும் மானக்கேடில்லை. அன்புமணி ஸ்டாலினிடம் தோற்றால் மானக்கேடு. அன்புமணி திருமாவளவனிடம் திருமாவளவனிடம் தோற்றால் மானக்கேடு. தகப்பனாரிடம் தோற்றால் என்ன மானக்கேடு? அவர் உண்டாக்கிய கட்சிதானே, அவர்தானே நம்மை முதல்வராக முன்மொழிந்தவர். அதனால் அதனாலே ஒன்றும் தப்பில்லை. நான் சொல்கிறேன், தகப்பனோடு இணங்கி நெருங்கி போங்கள். உங்களுடைய தகப்பன் ஒரு வரலாற்று தகப்பன். அதனாலே ஒன்றை உண்டாக்கி நிறுவ முடிந்த தகப்பன், அவரோடு சேர்ந்திருங்கள். கொஞ்சம் முன்பின் இருந்தாலும் மென்று முழுங்கிக் கொள்ளுங்கள், எச்சிலை முழுங்கிக் கொள்ளுங்கள். அதை விட்டுவிட்டு எந்த ஒரு காரணம் பற்றியும் நீங்கள் வேறுபடாதீர்கள். நீங்கள் தோற்று போனீர்கள் என்று எவனாவது உங்களுக்கு சொன்னால் நான் சொல்கிறேன், தகப்பனிடம் அடைகின்ற தோல்வி தோல்வி இல்லை. இருந்தால் கூட உங்கள் தகப்பனார் சொல்வது போல நீங்கள் செயல் தலைவராகவே இருங்கள். அந்த செயல் தலைவர் பதவியை நீக்கிவிட்டால் வெறும் உறுப்பினராக கூட இருங்கள். அந்த கட்சி உங்களிடம்தான் வரும், வேறு எங்கு போகும்? அது தைலாபுரம் தோட்டம் உங்களுக்கு வராமல் எங்கே போகும்? தைலாபுரம் தோட்டம் தானே இந்த கட்சி இருக்கிறது. அதனாலே சும்மா இந்த நாலு பேர் பதறி போய் அது இது என்று சொல்லி அதாவது அவரை நோகடித்து விட்டால் அவர் இறங்கி வருகின்ற ஆளும் இல்லை. மருத்துவர் ஐயா எதற்கும் இறங்கி வருகிற ஆள் இல்லை. உங்களுக்கு அதில் மானக்கேடும் இல்லை. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், தகப்பனிடம் தோற்பது மானக்கேடு இல்லை. சரி செய்து கொண்டு போக வேண்டியது அன்புமணி தானே தவிர மருத்துவர் ஐயா இல்லை. இறங்கி வந்து சரி செய்து கொண்டு போவதென்பது அவரது வயதுக்கும் மனதுக்கும் பாடாக இருக்கும். சரி செய்து கொள்ளும் நிலை சரி செய்தும் கூட நிலை ஏற்பட்டாலும் கூட மருத்துவர் ஐயாவுக்கு பாடாக இருக்கும். ஆகவே அந்த பாட்டை அவருக்கு அளிக்காமல் நீங்கள் இணங்கி போங்கள். செயல் தலைவர் என்ன, நான் வெறும் உறுப்பினராக இருக்கிறேன், போங்கள், என் தகப்பனாருடைய கட்சியில் நான் உறுப்பினராக இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு போய் உட்காருங்கள்.